பெங்களூரில் வாழும் தமிழ் மொழி பேசும் முஸ்லிம் சகோதரர்கள் எந்த வேறுபாடுகளையும் காட்டாமல் சமூக சேவையின் பேரில் ஒன்று கூடி ஒரு ஆம்புலன்ஸ் வண்டியை வாங்கி மக்களுக்கு அர்ப்பணித்துள்ளார்கள். இது வெறும் வண்டி அல்ல, இது இரக்கத்தின் சக்கரம், உதவிக்காக உருண்டு ஓடுகின்ற நம் மனதின் ஒரு பகுதி. இது எத்தனையோ காலமாக நம் சமூகத்தில் தேடிய ஒன்று. இறைவனின் அருளால் செய்து உள்ளார்கள். இந்த சேவையின் நோக்கம் குறைந்த செலவில் தேவைப்படுபவருக்கு உதவுவது மட்டுமே. இது தன்னார்வத்தால் உருவானது. எந்த வருமான நோக்கமும் வியாபார திட்டமும் இல்லாதது. மருத்துவ அவசர சூழலில் ஒரு தமிழ்முஸ்லிம் குரல் கேட்கும் போது உதவி செய்ய தயாராக இருக்கும் ஒரு சமூகத்தின் உள்ளம்தான் இந்த வண்டி. ஒருவரோ சிலரோ அல்ல, பல இதயங்களால் கட்டப்பட்ட நம் சமூகத்தின் சாதனை இது. இன்று ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு தொடங்கிய இந்த நம்பிக்கை நாளை யத்தீம் சேவை, விதவைகளுக்கு உதவிகள், கல்வி உதவிகள் என விரிவடைய போகிறது. இது ஒரு ஆரம்ப கட்டம் மட்டுமே. தாய்மொழி பேசும் இஸ்லாமிய சமூகத்தின் உயிரோட்டம் இப்போது முழுமையடைகிறது. இந்த செய்தியை ஒவ்வொரு தமிழ் முஸ்லிமும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இது ஒரு நபரின் பேரில் அல்ல, ஒரு சமூகத்தின் பேரில் உருவானது. இந்த ஒற்றுமை, இந்த நற்காரியம், இறை அருள் அனைத்தும் நம் அனைவருக்கும் உரியது. இன்று இதை பற்றி தெரிந்து கொள்வோம், பகிர்வோம், பங்கேற்போம். ஏனெனில் இது வெறும் ஒரு வண்டி அல்ல, இது நம் சமூகத்தின் விழிப்புணர்வு அழைப்பு கொடியாகும். அவசர தேவைகளில் உதவி தேடுபவர் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளலாம். இந்த செய்தியை உங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு வாட்ஸ்அப் குழுக்களில் பகிருங்கள். ஒரு சிறிய பகிர்வு ஒரு பெரிய உதவியாக யாருக்காவது இன்று இல்லையெனில் நாளை இருக்கலாம். இது மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் FANTASTIC PATH YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.